நானாக இப்படி இருந்தேன்னு ஆச்சரியப்படுவீங்க. அப்படி காப்பாற்றி தந்துடுவார். நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யுங்க இந்தியா மீடியா, உங்கள் கவலையெல்லாம் தீந்துடும். சக்கரத்தாழ்வார் நிமிஷமாக தீர்த்துருவார். வணக்கம் வணக்கம். கன்னிராசி உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரக்காரங்க சொந்த வீடு அமையுமே. உத்திரத்து நட்சத்திரக்காரங்க ஊரணியில் ஒரு வயலுன்னு சொல்லுவாங்க. ஒம்பது மூணு பன்னெண்டு பதிமூணு பதினாலு ப பதினாலு அஞ்சு பத்தொம்போது ஒம்பது ஒன்று பத்து. நல்லா நடக்குமா கயல்? ஒன்று வருது உங்கள் தேதிக்கு. ஒன்றுன்னா சூரியன். எல்லாமே நல்லா நடக்கும். சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு நீங்கள் சோம்பலாக உட்காராதீங்க. சுறுசுறுப்பாக அங்கே நடக்க இங்கே நடக்க வேலைகள் செய்ய. காலையில் ஒரு மணி நேரம் வாக்கிங், சாயந்தரம் ஒரு மணி நேரம் வாக்கிங், ஃப்ரூட்ஸு சாப்பிடுங்க. கற்பரட்சாம்பிகை எண்ணெய் வந்து திருக்கருகாவூருக்கு நீங்கள் அப்ளை பண்ணி கேளுங்க, ஆன்லைன்லேயே அனுப்புவாங்க. அந்த திருக்கருகாவூர் எண்ணெயை கையில் வச்சுக்கோங்க. பிறதுக்கு சமயங்கில தொப்புளில் தேய்ங்க, சுகமாக பெற்றுருவீங்க. நான் நிறைய ஒரு மூணு நாலு பெண்களுக்கு அதை த தடவி அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆயிருக்கு. திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை கோவில், பாபநாச வட்டம். ஆன்லைனில் போட்டு எண்ணெய் பாட்டில் அனுப்புங்கன்னா அனுப்பிடுவாங்க. அதை கையில் வச்சுக்கோங்க. மாதம் நெருங்க நெருங்க தொப்புளில் இவ்வளோ காலம் தொப்புளில் தேய்ங்க, சூப்பராகிடும். சொந்த வீடு அமையதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. செவ்வரளி சாத்தி மூணு நல்லெண்ணெய் தீபம் போட்டு எங்களுக்கு ஒரு வீடு காட்டையான்னு கும்பிடுங்க, அமைஞ்சிரும்.
நான் ஆன்லைனில் பார்க்குறது இல்லையம்மா, நேரமே இல்லை. நீங்கள் உங்கள் என்ன குறையோ அதை சொல்லி கேளுங்க, சொல்கிறேன். வணக்கம் வணக்கம் வினி, வணக்கம். ரேவதி, உங்கள் குறைய சொல்லுங்கள், நான் சொல்கிற பரிகாரம் உங்களுக்கு நல்லா இருக்கும், செய்யுங்க. காந்தாரியம்மன் நிறைய பேரை கூப்பிட்டுட்டா. கண்டிப்பாக செய்கிறேனம்மா, நல்லதுங்க. ஆ கண்டிப்பாக போய் எப்போவுமே கணக்கு வச்சுக்கோங்க. சக்கரத்தாழ்வாரையே போய் நாற்பத்தெட்டு பிரகாரம் போய் போய் உங்கள் குறைகளை சொல்லி கேளுங்க, செய்து தருவார். நம்ம கஷ்டம் எதுவோ அதை சொல்லி புதன்கிழமை தோறும் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுனா சக்கரத்தாழ்வார் தருவார். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். நன்றி நன்றி. இந்தியா மீடியா எப்பவும் கணக்கு வச்சுக்கோங்க. சக்கரத்தாழ்வார் எங்கே இருக்காருன்னு போய் பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி பெருமாள் கோயிலில் சாயந்தர நேரம் பௌர்ணமியில் சத்யநாராயணா பூஜை இருக்குது. அதில் போய் எல்லோரும் கலந்துக்கிட்டீங்கன்னாலும் தரித்திரம் தீரும், கடன் தீரும். கடன் தீர பணவரவு அதிகரிக்கணுமா? பௌர்ணமி தோறும் பெருமாள் கோயிலில் சத்யநாராயண பூஜை நடக்கும். அதில் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் கவலை தீரும்.